இறால் மீச சுபவீ அவர்கள் வந்து இன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய ஆழ்மன கவலைகளை வந்து வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதில் பிரதானமாக அந்த கவலைக்கு முக்கியமானவர் வந்து சீமான் அவர்கள் தான். அது வேறொன்றும் இல்லை, நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த வளர்ச்சி 8.20 வாக்கு சதவீதத்தை பெற்றதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் தன்னுடைய அந்த மன குமுறல்களை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறார் இந்த சுபவீ. அத்தோடு அவருடைய அந்த ஆழ்மனது ஏக்கம், தனக்கு பின்னால் வந்த சீமானோ அல்லது திருமாவளவன் அவர்களோ இன்று மிகப்பெரிய ஒரு அடையாளமாக ஒரு தலைவர்களாக உருவெடுத்து மாறிவிட்டார்கள். நான் இன்னுமே திராவிட ஒட்டுத்திண்ணியாக இருக்கிறேனே என்று ஒரு ஆதங்கம் அந்த பேட்டியில் வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே ஒரு மூத்த ஒரு புரட்சியாளரை வந்து பார்க்கின்ற போது மிகவும் கவலையாகத்தான் இருக்கின்றது. அத்தோடு அந்த கவலைக்கு அப்பாலும் அந்த ஒரு விரக்தி, பொறாமையின் உச்சக்கட்டமும் தெரிந்தது. வந்து சீமான் அவர் வந்து இத்தனை சதவீதம் வாக்கு எடுத்ததற்கு காரணம் வந்து அவருடைய உழைப்புகள் என்று இருந்தாலும் கூட அதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத இந்த தோழர் சுபவீ அவர் வந்து பொய்யாக மக்களை வந்து பொய்யாக கதைகள் கூறி ஒரு நேர்மையற்றவராகத்தான் சீமான் அவர் இருக்கிறார். அப்படி ஒருவரிடம் ஆட்சி சிக்கும் இடத்தில் மிகப்பெரிய ஒரு பாதிப்புகளை இந்த சமூகம் ஏற்படுத்தும் என்றும் அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு கவலையை வந்து வெளிப்படுத்தியிருந்தார். இப்போ திராவிட அரசுகளில் தமிழ்நாடு எப்படி இருக்கிறது என்றது இந்த ஒட்டுத்துண்ணிக்கு தெரியுமா தெரியாதா என்று தெரியவில்லை. அவர் வந்து அப்படி ஒரு மக்கள் மீது அதீத ஒரு அக்கறையை கொண்டு இருந்ததும் வந்து குறிப்பிடத்தக்க விடயம். அதோட அவர் வந்து இன்னும் ஒன்று நெறியாளர் வந்து கேட்ட கேள்விக்கு வந்து நீங்கள் தொடர்ந்து நாம் தமிழர் மீதுமோ சரி சீமான் அவர்கள் மீதுமோ சரி விமர்சனங்கள் வைப்பதற்கு காரணம் உங்களுக்கு பின்னால் வந்தவர் இன்று அவ்வளோ ஒரு உச்சத்தை அடைந்திருக்கிறார். இன்று 35 லட்சத்தை தாண்டி தமிழ்நாட்டில் ஒரு மூன்றாவது மிகப்பெரிய சக்தியாக இருக்கின்றார். அதன் ஒரு பொறாமை தான் நீங்கள் இப்படி விமர்சிக்க காரணமாக இருக்கின்றது என்று கேட்ட கேள்விக்கு அவர் வந்து வெளிப்படையாக சொல்லாட்டியும் அதுதான் உண்மையாக இருந்தது. காரணம் என்னன்னு சொன்னால் அந்த பொறாமையின் உச்சக்கட்டம்தான். அந்த கட்டத்தில் வந்து இல்லை, அப்படி நான் நினைக்கவில்லை. காரணம் வந்து எனக்கு பின்னால் வந்த சீமான் அவர்களும் சரி அல்லது தொல் திருமாவளவனும் சரி, தனக்கு வந்து அவர்கள் ஒரு மாணவர்கள் போல சிறியவர்கள் தான். ஆனால் அவர்கள் தங்களுடைய திறமையினால் இன்று அந்த உச்சத்தை தொற்றிருக்கிறார்கள். அந்த இடத்தை வந்து என்னால் இனி தொட முடியாது, இந்த வயசில் என்னால் அந்த உச்சத்தை அடைய முடியாது என்ற அந்த ஒரு மன குமுறல்களை வந்து வெளிப்படுத்தியிருந்தார். அவர் எப்பயுமே ஒரு வாடகவாயாக திராவிடத்தின் அந்த ஒட்டு திண்ணையில் வாழுகின்ற ஒரு உயிரினமாகத்தான் இந்த சுபவீ இருப்பாரே தவிர அவருடைய ஒரு அடையாளம் எப்பயுமே மாறப்போகாது. தமிழ் இன துரோகிகளில் அவரும் ஒருவராகத்தான் இருப்பார். அந்த அடிப்படையில் தான் முழுக்க முழுக்க சீமான் அவர்களை பற்றி ஒரு வஞ்சகம் தீர்க்கும் ஒரு அந்த துணி வஞ்சம் அவருடைய ஆழ் மனது கவலைகளைத்தான் அந்த முழுக்க முழுக்க பேட்டியில் கூறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. அத்தோடு இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த 8.20 வாக்கு சதவீதத்தை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது அவருடைய முகத்திலேயே தெரிகின்றது. எப்படித்தான் சிரித்து சிரித்து அதை அந்த நிகழ்ச்சியை கொண்டு சென்றாலும் வடிவேல் சொன்ன மாதிரித்தான் எவ்வளவு நேரம்தான் வலிக்காத மாதிரியே நடிக்கிறது என்ற மாதிரித்தான் தோழரை பார்க்கின்ற போது, அதை இந்த வயதில் பார்க்கின்ற போது மிகப்பெரிய ஒரு கவலையாக இருந்ததும் ஒரு பார்ப்பதற்கு மிகவும் ஒரு பரிதாபகரமாகத்தான் இருந்தார்.